எல்லாருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நாகர்கோவில் காசி இந்த பெயர் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஏன் தமிழ்நாட்டுக்கே இந்த பெயர் எப்பயுமே மறக்காது. அதற்கு காரணம் 400க்கு மேற்பட்ட பெண்களோட லைஃப்பில் நாகர்கோவில் காசி விளையாடின விளையாட்டு. அது மட்டும் கிடையாது, அவங்க கூட உல்லாசமாக இருக்கும் பொழுது எடுக்கப்பட்ட 2000க்கும் மேற்பட்ட புகைப்படங்கள், 150க்கும் மேற்பட்ட பெண்கள் நேரடியாகவே காசி மேலே புகார் அளிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு கொடூரனோட வழக்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய ரியல் டைம் கிரைம் ஸ்டோரியை வீடியோவை அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் பிளேலிஸ்ட்டையும் விசிட் பண்ணுங்கள். 2010 ஏப்ரல் முதல் வாரம் உலகமே கொரோனா அப்படிங்கிற பேரிடியில் இயங்க முடியாமல் இருந்துச்சு. ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து பேசுகிறதுக்கு கூட பயந்த அந்த காலகட்டத்தில் சென்னையை சேர்ந்த பெண் மருத்துவர் ஒருத்தர் காசி மேலே புகார் அளிக்கிறாங்க. புகாரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காசி அப்படிங்கிற நபர் என்னை தொடர்ந்து பிளாக்மெயில் செய்கிறாரு. அது மட்டும் கிடையாது, என் கூட அவர் தனிமையில் இருந்த சில புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட தொடர்ந்து பணத்தை மிரட்டி வாங்கிக்கிட்டே இருக்கார். எதனால் என்னுடைய குடும்ப வாழ்க்கையும் போச்சு. இதுக்கு மேலே நான் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னா காசி அப்படிங்கிற கொடூரனை ஜெயிலுக்கு அனுப்புறது தான் ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் அப்படின்னு அந்த கம்ப்ளைண்ட்டில் அந்த பெண் வந்து பதிவு பண்ணுறாங்க. ஒரு மருத்துவரை ஏமாற்றிய சாதாரண வழக்காக தான் காசி மேலே முதல்ல வழக்கு பதிவுப்பட்டிருக்கு. சரியா ஏப்ரல் 24 கன்னியாகுமரியில் இருக்கிற கணேசபுரத்தை சேர்ந்த காசி அப்படிங்கிற நபர் கைது செய்யப்படுறாரு. அந்த டைம் கொரோனா அப்படிங்கிறதுனால யார் இந்த காசி அப்படிங்கிறது மக்களுக்கு ரொம்ப பெருசாலாம் தெரியல. காரணம், எல்லாரும் கொரோனா அப்படிங்கிற அந்த பேரதிர்ச்சியில் அது ரிலேட்டடாகவே நிறைய நியூஸஸை தொடர்ந்து வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எப்படியாவது கொரோனாவிலேருந்து தப்பிச்சு உயிர் பிழைச்சா போதும் அப்படிங்கிற பயம் மட்டும்தான் மக்களுக்கு இருந்துச்சு. உடனே போலீஸார் காசியை கைது பண்ணி விசாரணையும் பண்ணுறாங்க. விசாரணையில் என்ன தெரிய வருது அப்படின்னா, காசி ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக போலீஸோட விசாரணையில் நடந்துக்கிறான். அதில் போலீஸுக்கு மிகப்பெரிய டவுட்டாக மாறின விஷயம் என்ன அப்படின்னா, காசி தாங்கிட்ட ஃபோனே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னது தான் எங்கள் போலீஸுக்கே மிகப்பெரிய பிரேக் த்ரூவாக மாறுச்சு. ஏன் அப்படின்னா, இன்ஜினியரிங் படித்த பையன் ஃபினான்ஷியலாகவும் பார்த்தீங்க அப்படின்னா காசியோட குடும்பம் நல்ல நிலையில் தான் இருந்திருக்கு. ஸோ இவங்கிட்ட ஃபோன் இல்லாமல் எப்படி இருந்திருக்கும்? ஸோ இவன் எதையோ பெருசாக மறைக்க பார்க்குறான் அப்படிங்கிறது மட்டும் போலீஸுக்கு நல்லா தெரியுது. உடனே போலீஸார் இவனால் எந்த பெண்ணாவது ஏமாற்றப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற செய்தியை வெளியிடுறாங்க.
போலீஸு நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஓகே ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் வரும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாங்க. ஆனால் போலீஸாருக்கு 150 வழக்குகள் வர ஆரம்பிச்சது. இந்த டைம் போலீஸுக்கு மிகப்பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, இதில் மைனர் பொண்ணுங்க 18 வயதுக்கு கீழே இருக்கிற பொண்ணுங்களோட எண்ணிக்கையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருந்துச்சு. இதை விட மிகப்பெரிய ஷாக், மிகப்பெரிய ஒரு தலைவலியான விஷயமாக போலீஸுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, அதில் நிறைய பெண்கள் கல்யாணமானவங்க, அதுலேயும் சில பெண்கள் போலீஸாரோட மனைவிகளாகவும் விஐபிகளோட குழந்தைகளாகவும் இருந்தாங்க. இந்த இடத்துல தான் காசிக்கு அழிவு அப்படிங்கிறது ஆரம்பமாச்சுன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நார்மலான பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அந்த வழக்கு 10ல் 1 11 மாதிரி இருக்கும். ஆனால் இதில் பெரிய புள்ளிகளோட மனைவிகளும் குழந்தைகளும் மாட்டியிருக்கிறதுனால கண்டிப்பாக இவனுக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட் அதை நீங்கள் கோர்ட்டில் வந்து ப்ராப்பரான விட்னஸ் மூலியமாக நிரூபணம் பண்ணுனா மட்டும்தான் வழக்கு வந்து கோர்ட்டில் நிற்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் டிஸ்மிஸ் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. போலீஸார் காசியோட சொந்த ஊரான கன்னியாகுமரியில் இருக்கிற கணேசபுரம் அப்படிங்கிற ஊருக்கு போகிறாங்க. அங்கே விசாரணை பண்ணுறாங்க. முதல் கட்டமாக என்ன தெரிய வருது அப்படின்னா, காசியோட அப்பா தங்கப்பாண்டியன் ஒரு கறிக்கடை நடத்துகிறாரு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஓனாகவே கோழி பண்ணை வச்சுருக்காரு. ஸோ அதன் மூலயமா அங்கே இருந்து கோழிகளை எடுத்துகிட்டு வந்து கறிக்கடையில் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவருடைய கோழி பண்ணையும் வாட்ச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான ரூம் இருந்திருக்கு. அந்த ரூமில் தான் காசி நிறைய பெண்களை சீரழிச்சிருக்கான் அப்படின்னே சொல்லலாம். பட் போலீஸாருக்கு இங்கே மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பெண்கள், அதாவது புகார் அளித்த பெண்கள்கிட்ட இருந்து நிறைய புகைப்படங்களும் வீடியோக்களும் பறிமுதல் பண்ணுறாங்க. ஸோ இந்த பெண்கள்கிட்டயே இவன் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக இவன் பெரிய அளவில் பண்ணியிருப்பான் அப்படிங்கிறதுக்காக போலீஸாரும் ஏதாவது சாலிடான எவிடன்ஸ் கிடைக்குமா அப்படின்னு காசியோட வீட்டில் சர்ச் பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு அப்படிப்பட்ட எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கல. இதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா காசி தன்னுடைய பெயில் அப்ளிகேஷனையும் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறான். ஸோ இந்த டைமில் போலீஸுக்கு மிகப்பெரிய ப்ரெஷரும் பெரிய விஐபிகள்கிட்ட இருந்து வர ஆரம்பிக்குது. உடனே போலீஸ் மறுபடியும் காசியோட வீட்டில் போய் சர்ச் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமில் ஒரே ஒரு ரூமுக்குள்ளே போனால் மட்டும் காசியோட அப்பா தங்கப்பாண்டியன் பயங்கரமாக அலற ஆரம்பிக்கிறாரு. அவர் ரொம்ப டென்ஷன் ஆகுறது நல்லாவே தெரிய ஆரம்பிக்குது. உடனே ஓகே அப்படியான்னு சொல்லிட்டு காசியோட அப்பாவை வெளியில் கூட்டிகிட்டு போய் நார்மலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் இன்னொரு போலீஸ் டீம் அந்த ரூமில் சல்லடை போட ஆரம்பிக்கிறாங்க. சல்லடையாக சலிச்சு எடுத்த அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான விஷயம் கிடைக்குது. அதாவது முன்னாடி காலங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தானியங்களை கொட்டி வைக்கிறதுக்கு மிகப்பெரிய தாலி, அதாவது ஒரு பெரிய பானை மாதிரியான ஒரு செட்டப் இருக்கும். ஸோ அதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு, அதாவது அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அரிசி இருந்திருக்கு. அதுக்கு நடுவில் இவங்களுக்கு பாலிதீன் பேப்பரில் கட்டப்பட்ட ஒரு மொபைலும் ஒரு லேப்டாப்பும் கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த லேப்டாப்பை போலீஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த லேப்டாப்போட பின் நம்பரை காசிக்கிட்ட கேட்கும் பொழுது காசி தர மறுக்கிறான். உடனே போலீஸ் CyberCrime டீமை இதுக்கு அப்ரோச் பண்ணுறாங்க. CyberCrime team அவங்களுடைய சாமர்த்தியத்தின் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேப்டாப்பை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக். ஏன் அப்படின்னா அந்த லேப்டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பல பெண்களுடைய வீடியோக்களும் பல பெண்களோட தனிமையாக இருந்த புகைப்படங்களும் இருந்திருக்கு. இதில் போலீஸ் இன்னொரு விஷயமும் நோட் பண்ணுறாங்க. அதில் பாதி வீடியோக்களும் பாதி புகைப்படங்களும் பார்த்தீங்க அப்படின்னா டெலீட் செய்யப்பட்டிருக்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ரெக்கவரி பண்ணி பார்க்கும் பொழுது அதில் 1200க்கு மேற்பட்ட வீடியோக்களும் 2000க்கு அதிகமான புகைப்படங்களும், அதாவது நிர்வாணமாக தனிமையில் இருந்த புகைப்படங்கள் போலீஸுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. போலீஸுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயமாக மாற ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா இந்த காசி முழு நேரமாகவே பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை ஏமாத்துறது மட்டுமே வேலையாக வச்சுருந்துருக்கான். இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் காசியோட வழக்கு சார்பாக நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணுறாங்க. ஸோ காசியோட ஜாமீன் தள்ளுபடியாகுது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா காசி ஏமாத்துனதில் சில பெண்கள் மைனராக இருக்கிறதுனால இவன் மேலே போக்சோ சட்டமும் போடுறாங்க. போலீஸாரோட விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா காசி இன்ஜினியரிங்கை படித்து முடிச்சுட்டு அதாவது ஜிம்மில் போய் ஜாயின் பண்ணியிருக்கான். ஜிம்மில் ஜாயின் பண்ணி இவன் ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான எல்லா சோசியல் மீடியாவிலையும் ரொம்ப ஆக்டிவாக இருந்திருக்கான். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இவன் கூட சில பெண்கள் பழக ஆரம்பிக்கிறாங்க. இவனும் நிறைய பெண்களோட பழக ஆரம்பிக்கிறான். பழகி அந்த பெண்கள்கிட்ட ஆசை வார்த்தை சொல்லி இவனுடைய வீடு, அதாவது ஃபார்மில் இருக்கிற ஒரு ரூமுக்கு கூட்டு வந்து பல முறை உல்லாசமாக இருந்திருக்கான். ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இவன் எந்த ஒரு புகைப்படமும் ஃபோட்டோவோ எடுக்கலை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்த நிறைய பெண்கள் இவனுக்கு பணம் கொடுத்து பழகுறாங்க. அதாவது ஒரு கிகோலா மாதிரியே இவன் வந்து முதல்ல வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவனுக்கு இதுவே தொழிலாக மாறுறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா வருது. ஸோ என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த ரூமில் சில இடங்களில் தெரியாமல் கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுறான். இதுக்கு இவனுடைய நண்பனான ராஜசிங் அப்படிங்கிறவனும் உறுதுணையாகவும் இருக்கான். எல்லாருக்கும் ஒரு ஹேபிட் இருக்கும். நம்ம ஒரு பொண்ணு கூட பேசணும் அப்படின்னா நான் இந்த பொண்ணு கூட பேசுகிறேன், அந்த பெண்ணு கூட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் கூட பேசுகிறத ஒரு கெத்தான விஷயமாக நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி இவன் சில ஃபோட்டோஸை நான் இந்த பொண்ணு கூட இருந்தேன், அந்த பொண்ணு கூட இருந்தேன் அப்படின்னு நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவன் அந்த கேமராவை செட் பண்ணதன் மூலியமாக வீடியோவை எடுத்து அந்த வீடியோவும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறான்.
இப்படியே கொஞ்ச நாள் போக ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காசிக்கு சில பெண்கள் பணம் கொடுத்துருக்காங்க. இவனுடைய தேவைக்கு அந்த பெண்கள்கிட்ட பணம் கேட்கும் பொழுது அந்த பெண்களால் கொடுக்க முடியலை. ஏன் அப்படின்னா நிறைய பெண்கள் திருமணமான பெண்கள். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கணவனுக்கு தெரியாமல் ஏமாற்றி கொஞ்சம் அமௌண்ட்டு தான் அவங்களால கொடுக்க முடியும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா உங்களுடைய நகையவும் கேட்டிருக்கான். இன்கேஸ் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நீயும் நானும் தனிமையில் இருந்த அந்த புகைப்படங்களையும் அந்த வீடியோக்களையும் சோசியல் மீடியாவில் விட்டுருவேன், இல்லை அப்படின்னா உன்னுடைய புருஷனுக்கே நான் அனுப்பிச்சிடுவேன் அப்படின்னு மிரட்டியிருக்கான். இதனால் நிறைய பெண்கள் அவங்ககிட்ட பணமும் கொடுத்துருக்காங்க. ஏன் சில பேர் பொருட்களையே அவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. இப்படியே இவன் நிறைய பெண்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கான். அதில் ஒரு பெண் தான் சென்னையை சேர்ந்த பல் டாக்டரான அந்த நபர். அந்த நபர்கிட்டையும் இவன் நிறைய பணம் வாங்கியிருக்கான். அது மட்டும் கிடையாது, ஊர் சுற்றுறதுக்கு அந்த பொண்ணை வச்சு டிக்கெட் போட்டிருக்கான், சென்னையை சுற்றி பார்த்துருந்துருக்கான். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து அந்த பெண்கிட்ட இவன் மிரட்டி பணம் வாங்கினதுனால ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த பெண்ணால் இவனுக்கு பணம் கொடுக்க முடியலை. ஏன் அப்படின்னா இவன் பிரச்சனையில் இந்த பொண்ணு கணவனை விட்டு பிரியவும் செஞ்சுருந்துருக்காங்க. ஸோ அதன் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இனிமேல் லைஃபே போச்சு, நீ என்ன வந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கு வந்து ஒரு சீட்டிங் கேஸாக தான் போலீஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு இந்த வழக்கோட வீரியம் என்ன அப்படிங்கிறது. இந்த காசி பார்த்தீங்க அப்படின்னா ஜிம்முக்கு போகிறது, அதை தாண்டி பெண்களோட பேசுகிறது, அப்படியே ஊரை சுற்றுறது, அப்பாவோட அந்த கறிக்கடையில் இருக்கிறது. ஸோ இது மட்டும்தான் இவனுடைய டெய்லி ரொட்டீனாகவே இருந்திருக்கு. ஸோ இப்படியே இவனுடைய வாழ்க்கை ரொம்ப சொகுசாக தான் போய்கிட்டு இருந்திருக்கு. இவங்க ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. அந்த டைமும் காசி ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நான்லாம் மாட்டவே மாட்டேன், இன்கேஸ் எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அவங்க கூட இருந்த வீடியோ ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கான். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவனுடைய ஃப்ரெண்டான ராஜசிங் அவங்ககிட்ட இந்த லேப்டாப்போட எல்லா விஷயமும் முன்னாடியே சொல்லியிருக்கான். இன்கேஸ் அது மட்டும் இல்லாமல் இவன் கைதான அந்த காலகட்டத்தில் இந்த காசியோட அப்பாவான தங்கப்பாண்டியன் மீட் பண்ண போயிருக்காரு ஜெயிலில். அதாவது எப்பயுமே நார்மலாக மனு போட்டு பார்ப்பாங்களே, ஸோ அதே மாதிரி மனு போட்டு பார்க்க போயிருக்காங்க. ஸோ அந்த டைமில் தங்கப்பாண்டியன் கிட்ட ராஜசிங்கோட உதவியின் மூலயமா அதில் இருக்கிற எல்லா வீடியோஸையும் டெலிட் பண்ண சொல்லியிருக்கான். முக்கியமாக லேப்டாப் எல்லாத்தையும் ஒரு முக்கியமான பாதுகாப்பான இடத்துல வை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்கான். இதே மாதிரி காசியோட அப்பாவான தங்கப்பாண்டியன் வீட்டுக்கு வந்திருக்காரு. அதில் இருக்கிற சில விஷயங்களை ராஜசிங்கோட உதவியினால் டெலீட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த டைமில் அவரால் பாதி தான் பண்ண முடிஞ்சிருக்கு. ஸோ மீதி இருந்த அந்த லேப்டாப், அவனுடைய மொபைல் எல்லாத்தையும் அந்த தாலி அப்படிங்கிற, அதாவது தானியங்கள் போட்டு வைக்கிறக்கிற மிகப்பெரிய மண்பானைக்குள்ளே ஒளிச்சு வச்சுருந்துருக்காரு.
போலீஸை பொறுத்தளவுக்கு குற்றவாளியோட நோக்கம் என்ன, குற்றவாளி என்னெல்லாம் பண்ணியிருப்பான் அப்படிங்கிறத அவங்களால 60% கண்டுபிடிச்சிருவாங்க விசாரணையின் மூலியமாக. மீதி இருக்கிற 40% பார்த்தீங்க அப்படின்னா சாலிடான எவிடன்ஸ் மட்டும்தான். ஸோ அதை கலெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இந்த கேஸ் வந்து இன்னும் வந்து மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக, அதாவது காசியோட அப்பா உள்ள மாட்டினதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, சரியாக ஏப்ரல் 29, 2020வது வருஷம் காசியோட அப்பாவான தங்கப்பாண்டியன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என்னுடைய மகன் மேலே வந்து பொய் வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ இந்த வழக்குக்கும் என்னுடைய மகனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, இந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு என்னுடைய பையனை வந்து ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பையனை நான் பார்த்தே பல வருஷமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷனை வந்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுறாரு. ஸோ இதை விசாரித்த மதுரை, அதாவது உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த வழக்குக்கான முகாந்திரம் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வழக்கை நாங்கள் அதாவது இந்த பர்டிகுலர் மனுவை வந்து நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம். ஸோ இந்த வழக்கை போலீஸார் தீவிரமாக விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த டைமில் கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போடுறாங்க. ஸோ அந்த ஆர்டருக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா போலீஸுக்கு இன்னும் ப்ரெஷர் அதிகமாகி தங்கப்பாண்டியனையும் போலீஸ் கைது பண்ணுறாங்க. முக்கியமாக அந்த லேப்டாப், அந்த மொபைலை எடுத்ததுக்கப்புறம். ஸோ இந்த வழக்கில் இன்னொரு குற்றவாளி யார் அப்படின்னா இந்த காசியோட ஃப்ரெண்டான ராஜசிங். அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தலைவன் வந்து இவனை அரெஸ்ட் பண்ண உடனே தலைவன் வந்து துபாய்க்கு எஸ்கேப் ஆயிடுறான். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், காசியும் பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சிக்கு வழி இல்லாத ஒரு நாய் கிடையாது. அவனுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வெல் செட்டில்டான மிடில் கிளாஸ் கிடையாது, மிடில் கிளாஸில் அடுத்த லெவலில் இருக்கிற ஒரு நல்ல பண வசதி உள்ள ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருக்கிற ஒருத்தன் தான். இந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து 8 பெண்கள் வந்து நேரடியாகவே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதில் 3 பார்த்தீங்க அப்படின்னா போக்சோ கேஸ், அதாவது மைனர் கேஸ். மைனர் பொண்ணுங்களையும் இந்த காசி வந்து ஏமாற்றி அவங்களையுமே பார்த்தீங்க அப்படின்னா உடல் ரீதியாக சீர்குலைப்பு பண்ணியிருக்கான். ஸோ அதனால் இந்த வழக்கு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஸோ வீடியோவில் பார்க்கும் பொழுது டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 600க்கு மேற்பட்ட பெண்களோட இவன் தனிமையில் இருக்கிற வீடியோக்கள் இருந்திருக்கு, 2000க்கு மேற்பட்ட ஃபோட்டோஸ் இருந்திருக்கு. ஸோ மீதி இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய குடும்பத்திற்காகவோ இல்லை ஏதோ ஒரு ரீசனுக்காக வந்து காசி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணல. மொத்தம் 11 வழக்கு, அதில் 8 வழக்கு பெண்கள் நேரடியாக கொடுத்துருக்காங்க. 3 வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா போக்சோ கேஸ். இதில் ஒரு போக்சோ கேஸுக்கு தான் இப்போது கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. அதில் விசாரித்த கன்னியாகுமரி அனைத்து மகளிர் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, காசி வந்து சாகிற வரைக்கும் சிறையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா அவன் வெளியில் வாழ்கிறதுக்கு தகுதியற்ற ஒரு மிருகம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அடிஷ்னலாக 1 lakh வந்து பெனால்ட்டியாகவும் காசி பே பண்ணணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதாவது மொத்தம் 11 வழக்கு, அதில் ஒரே ஒரு வழக்கு மட்டும்தான் இப்போ ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இந்த கேஸோட சாராம்சத்தை பார்க்கும் பொழுது காசி வந்து சாகிற வரைக்கும் வெளியே வர முடியாது. ஏன்? காசியோட அப்பாவும் இந்த வழக்குலேருந்து வெளியே வர முடியாது. ஸோ இப்படியே இந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. சரியாக 2020 வந்து இந்த வழக்கு ஸ்டார்ட் ஆகுது. 2023வது வருஷம் 3 வருடங்கள் கழித்து துபாயிலிருந்து ராஜாசிங் வந்து ஓகே ஊருக்கு வந்துடலாம், இந்த வழக்கு தான் ஆல்ரெடி தீர்ப்பாயிருச்சு, நீ நம்ம எங்கே குற்றவாளியாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஏர்போர்ட்லேயே வச்சு ராஜாசிங் அங்கேயும் கைது பண்ணுறாங்க. இப்போ 3 பேருமே பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிலில் தான் இருக்காங்க. A1 பார்த்தீங்க அப்படின்னா காசி, A2 பார்த்தீங்க அப்படின்னா காசியோட அப்பாவான தங்கப்பாண்டியன், A3 பார்த்தீங்க அப்படின்னா காசியோட நண்பனான இந்த ராஜசிங் அப்படிங்கிறவன். ஸோ இவங்க 3 பேருமே சேர்ந்து பல பெண்களுடைய வாழ்க்கையை இருட்டாகியிருக்கானுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த வழக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் நம்மளுடைய தமிழ்நாடு போலீஸ்லேருந்து சிபிசிஐடி போலீஸாருக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த வழக்கோட வீரியம் கருதி இந்த வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெரிய பெரிய ஹை ப்ரொஃபைலில் இருக்கிற அதிகாரிகளோட மனைவிகளும் குழந்தைகளும் இன்வால்வ் ஆகியிருக்கிறதுனால ஸோ இதை வேகமாக விசாரித்து ஸோ இதற்கான தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் கோர்ட்டோட ஆர்டராகவும் இருக்குது. இதில் பாதிப்படையப்பட்ட பெண்களோட எதிர்பார்ப்பும் என்னவாக இருக்குது அப்படின்னா காசிக்கு வந்து கண்டிப்பாக எக்ஸ்ட்ரீம் தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு முதல் விஷயம் அப்படிங்கிறது உடல் ரொம்ப சிறப்பாக கட்டுமஸ்தாக இருக்கிறவனை நம்பி பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா விழுந்து பின்னாடி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிகிறதுக்கு அவங்களே காரணமாயிடுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தன்னை பணக்காரனாக நிறைய பேர் இந்த சொசைட்டியில் வந்து காட்டிக்கிறான். ஆனால் ஆக்சுவலாக அவன் பணக்காரன் கிடையாது. ஒரு பொண்ணை ஏமாற்றி அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து பொருளை வாங்கி இன்னொரு பொண்ணுக்கிட்ட நான் தன்னை பணக்காரன் மாதிரி காட்டிக்கிறான். ஸோ கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா என்டையர் சர்க்கிள்லேயே சுற்றி வளைச்சி பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் தான் தொடர்ந்து வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்களே சீர்குலைச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா காசு ஏமாற்றினா எல்லாரும் மோஸ்ட் ஆஃப் தம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே மேரீடான பெண்கள். ஏன் அப்படின்னா அவங்க தான் பயம் இருக்கும், ஆல்ரெடி ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு அழகான விஷயம் இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம வெளியே சொன்னோம் அப்படின்னா நம்ம புருஷன் நம்மளை துரத்தி விட்ருவானோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு முன்னாடியே தெரியுது, யாரோ ஒருத்தன் உங்களுடைய லைஃப்குள்ளே வர்றான், அது உங்கள் குடும்பம் அப்படிங்கிறத டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு முதல்லே ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ 600க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பாதிப்படைந்திருக்கவே மாட்டாங்க. ஸோ இவன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா ஒரு பொண்ணை ஏமாத்துறான், அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து ட்ராப் பண்ணுறான், காசை வாங்குறான். ஸோ அந்த பொண்ணு வெளியே போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் இருக்கிறதுனால எல்லாருமே போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து கடைசியில் அடுத்தடுத்த பெண்களை ஏமாற்றிக்கிட்டு போய்கிட்டே இருக்கான். ஸோ இதுதான் இந்த வழக்கில் நடந்திருக்கு. இந்த வழக்கில் இவங்க மேலே தப்பு இவங்க மேலே சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷனுமே கொடுக்கல. இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு காசி அப்படிங்கிறவன் முழுமையான குற்றவாளி. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்குக்கு நிறைய பேர் காசி அப்படிங்கிற அவனுடைய உடல் அமைப்புக்காகவும் அவன் பணக்காரன் அப்படிங்கிற ஒரு மாயையில் விழுந்த உங்களுடைய உயிரையே, அதாவது சாரி உங்களுடைய வாழ்க்கையவே நீங்களே தியாகம் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிறது தான் முழுமையான கதை சுருக்கம். ஸோ இந்த வழக்கை பற்றி உங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இதில் காசியை நம்பி ஏமாந்த பெண்களோட மனநிலை எப்படி இருக்கும்? ஸோ யாரோ ஒருத்தரை ஏமாத்துறீங்க, ஸோ நீங்களே ஏமாற்றப்பட்டுட்டீங்களா அப்படிங்கிறத தாண்டி இனியாவது அவேர்னஸோடு இருங்க. ஆனால் தினமும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செய்திகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த வழக்கை பற்றி உங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத, முக்கியமாக ஜென்யூனான ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி நிறைய ரியல் டைம் க்ரைம் ரிலேட்டடான வீடியோஸை அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒன் டைம் பிளேலிஸ்ட்டை விசிட் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஹைப் பட்டனையும் அமைக்கிறங்க. ஸோ அது வந்து நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ எனக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு விஷயம். நன்றி. இன்னொரு நல்ல கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். Thank you.